இந்த ஆட்சி இனியும் நீடிக்கக்கூடாது என பாமக நிறுவனர் Ramadoss தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் மூலம் நாடு முழுவதும் நெடுஞ்சாலை ஓரமுள்ள மதுக்கடைகளை மூட உத்தரவு பெற்றதற்கான பாராட்டு விழா பாமக சார்பில் கடலூரில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் நிறுவனர் Ramadoss, தலைவர் GK மணி, கட்சியின் இளைஞரணி தலைவர் அன்புமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய Ramadoss, மக்களுக்கு பயன் தராத NLC நிறுவனத்தை கண்டித்து 29ஆம் தேதி பாமக சார்பில் நெய்வேலியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் 2 பேர் சேர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் நிலை உள்ளதாகவும் விமர்சனம் செய்தார்.
ரெண்டு பேர் கட்சி தொடங்கி ஒருத்தன் சொல்லுவான் வருங்கால முதலமைச்சர் பூபதி அவர்களே எண்ணுவான், இன்னும் ஒருத்தன் சொல்லுவான் வருங்கால முதலமைச்சர் அவன் இவன் கோஷம் போடுவான். அவங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ளே வந்து மாலைகள் நிறைய வந்துடும், பொன்னாடைகள்லாம் வந்துடும், கட்ட விட்டெல்லாம் நிறைய வந்துடும். இன்றைக்கி 1 கோடியா அப்புறம் 5 கோடியா அந்த எம்எல்ஏ விலைக்கு வாங்குறதுக்கு, அதுக்கு அப்புறம் காசு இல்லைன்னா தங்க கட்டிகளும் கொடுப்பாங்களாம். ஒரு நிமிடம் இந்த ஆட்சி நீடிக்கலாம். இப்போ இருக்கிற ஆட்சி ஒரு நிமிடம் நீடிக்கலாம். 50 வருஷம் நாட்டை குட்டி சவராகிட்டாங்க. திமுக AIADMK மாறி மாறி ஆகி இது நடக்கலாம், இனி நடக்க விடலாம். நினைச்சு பாருங்க தமிழக மக்களே, நினைங்க. மாற்றத்தை நீங்கள் தான் கொண்டு வரணும், வாக்காளர்கள் தான் கொண்டு வரணும்.